வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அரக்கோணம் நகரில் நேற்று இரவு மின்தடை ஏற்பட்டது. இரவு முழுதும் மின்சாரம் வராமல் ஐந்து மணி நேரத்துக்கு மேல் மக்கள் அவதியடைந்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் அதிமுக கவுன்சிலர் தலைமையில் திருப்பதி காஞ்சிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் செய்தனர். போலீசார் மற்றும் மின்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பின் மின்சாரம் வழங்கப்பட்டது. மறியலால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பராமரிப்பு கரெக்டா பண்ணா ஏன் அந்த பிரச்சனை வருது சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க. ஒரு இருமா இருமா வரேன் இருமா வரேன் இருமா வரேன் ஒரு கழுகு ஏதோ உட்காந்து ஸ்டார்ட் ஆகி பிரச்சனையாகி அந்த இடத்த சரி பண்றது, அங்கேருந்து வீட்டை வந்து ரெண்டு இடத்துக்கு சரி பண்றது.
கரெக்டுங்களா? ஆ சார், ஃபியூஸ் போனா டெய்லி எப்படி சார் ஃபியூஸ் போவோம்? எப்படி போவோம் சார்? டெய்லியுமா சார் ஃபியூஸ் போவோம்? நீங்க பகல்ல போய் பராமரிப்பு பண்ணா ஏன் ஃபியூஸ் போகாது? இனிமே தொடர்ந்து கரண்ட் ஆஃப் பண்ணா என்ன சார் பண்ண முடியும் நாங்க? இப்போ சரி, நாளைக்கு எத்தனை மணிக்கு இருப்பீங்க?
ஆ, அதை மட்டும் கேளுங்க சார்.
காலைல எத்தனை மணிக்கு இருப்பீங்க?
சார் சார் நான் எஸ்ஐ பேசுறேன் சார். காலைல ஒரு பத்து.
தேனி மாவட்டம் தேவாரம் தம்பி நாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் சுருளிச்சாமி. இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகளை வளர்த்து வருகிறார். பெரியகுளம் அருகே உள்ள ஜல்லிப்பட்டியில் சிங்கம் என்பவர் தோட்டத்தில் தொழுவம் அமைத்து மாடுகளை மேய்த்து வந்தார். இரவு தம்பி நாயக்கன்பட்டிக்கு மாடுகளை ஓட்டிக்கொண்டு சென்றபோது திண்டுக்கல் தேனி பைபாஸ் தேசிய நெடுஞ்சாலை டி கள்ளிப்பட்டி பிரிவில் தேனியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற அரசு பஸ் மாடுகள் மீது மோதியது. இதில் பதினெட்டு மாடுகள் பலியாகின. இருபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் படுகாயமடைந்தன. பெரியகுளம் தென்கரை போலீசார் பஸ் டிரைவர் அழகர்சாமி மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் பிறந்தநாள் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் மே பன்னிரெண்டாம் தேதி பிறந்த பத்து குழந்தைகளுக்கு ஒரு கிராம் தங்க மோதிரம் மற்றும் வெள்ளி கொலுசு பரிசாக வழங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் செம்மலை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கடலூர் மாவட்ட முதுநகர் பகுதியில் சிப்காட் உள்ளது. இங்கு பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ளன. இதில் குடிகாடு என்ற பகுதியில் தனியார் சாய தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். இந்த தொழிற்சாலையில் கழிவுநீரை சுத்திகரிக்கும் ஆறு லட்சம் கொள்ளளவு கொண்ட டேங்க் உள்ளது. இந்த டேங்க் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் வெடித்தது. நிறுவனத்தில் இரவு ஷிப்டில் வேலை செய்த தொழிலாளர்கள் அலறியடித்து வெளியே ஓடினர். டேங்க் வெடித்து டேங்கில் இருந்த ரசாயனம் கலந்த கழிவு தொழிற்சாலைக்கு அருகில் இருந்த வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் பல வீடுகளின் சுவர்கள் இடிந்து விழுந்தன. இந்த விபத்தில் தொழிலாளர்கள் மற்றும் ஊர் மக்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த தொழிற்சாலையை கடலூர் மாவட்ட போலீஸ் எஸ் பி ஜெயக்குமார் பார்வையிட்டு விசாரித்து வருகிறார்.
சென்னை குரோம்பேட்டை தந்தை பெரியார் தெருவைச் சேர்ந்தவர் மரகதம். இவர் வீட்டை பூட்டிவிட்டு பாண்டிச்சேரியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றார். வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் மரகதத்திற்கு தகவல் தெரிவித்தனர். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோவில் இருந்த பத்து பவுன் நகை மற்றும் பணம் கொள்ளை போனது தெரியவந்தது. குரோம்பேட்டை போலீசில் மரகதம் புகார் கூறினார். அந்த பகுதியில் பதிவான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். கொள்ளை நடந்த வீடு அருகே கட்டிட வேலை பார்த்த நபர்கள் குறித்து போலீசார் விசாரித்தனர். வேலூர் மாவட்டம் குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த டிக்காராம், வயது அறுபத்தைந்து என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். யூடியூப் பார்த்து வேலூரில் ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் சுவற்றில் ஓட்டை போட்டு பதினெட்டு கிலோ நகைகளை திருடிய வழக்கில் கைதாகி சிறையிலிருந்து கடந்த டிசம்பரில் வெளியே வந்தார். ஜெயிலில் ஜெயிலரிடம் திருந்தி வாழ்வதாக கூறி ஜெயிலர் மூலம் ஒருவரின் உதவியுடன் வெளியில் வந்து மீண்டும் கைவரிசை காட்டியது அம்பலமானது. போலீசார் நகைகளை பறிமுதல் செய்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். தமிழக அரசின் ஓய்வு பெற்ற வேளாண்மை உதவி இயக்குநர் கலைவாணன், விதைச்சான்று இயக்குநர் வெங்கடேசன், துணை இயக்குநர் பழனியப்பன், இணை இயக்குநர் கலியமூர்த்தி உள்ளிட்ட மூத்த வேளாண் வல்லுநர்கள் அரசுக்கு மேட்டூர் அணை திறப்பு மற்றும் சாகுபடி குறித்து ஆண்டுதோறும் ஆலோசனை வழங்கி வருகின்றனர். இந்த ஆண்டு வேளாண் பரிந்துரை குழு அரசுக்கு வழங்கியுள்ள பரிந்துரை குறித்து வேளாண் அதிகாரி கலைவாணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்பது புள்ளி ரெண்டு லட்சம் ஏக்கரில் சம்பா சாகுபடியும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாளடி நாலு புள்ளி நாலு லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த முழு பரப்பையும் நெல் சாகுபடி முழு பரப்பையும் நாற்று விட்டு நடவு செய்தால் கிட்டத்தட்ட முந்நூறு டிஎம்சி தேவைப்படும். ஆனால் நடப்பு ஆண்டிற்கு இப்போ கையில் இருப்பு பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலே உள்ளது எழுபது டிஎம்சி, அஞ்சு டிஎம்சி டெட் ஸ்டோரேஜ் போனாலும் எழுபது டிசி டிஎம்சி பாசனத்துக்கு சே பயன்படும். மேலும் உச்சநீதி மன்ற தீர்ப்பின்படி நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி, ஆக மொத்தம் நடப்பு ஆண்டிற்கு இரநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பத்தம் பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் நெல் பரப்பையும் நாற்று விட்டு நட்டால் முன்னூற்றி முப்பது டிஎம்சி தேவைப்படும். அதனால் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாகவே நிலத்தடி நீர் கொள்ளவங்கள், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சில் நான்கு லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடியை நாற்று விட்டு நட நட்டு முடிக்கும்படி விவசாயிகளை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது மாதிரி சம்பாவிலே ஒன்பது புள்ளி இரண்டு லட்சத்திலே அஞ்சு லட்சம் ஏக்கர் பரப்பிலே நேரடி நெல் விதைப்பு செய்து செய்வோமானால் இந்த இழப்பான கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு டிஎம்சியை நம்ம சேமித்து கிடைக்கக்கூடிய நூற்றி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிஎம்சியை வைத்து நாம் சாகுபடி செய்ய முடியும். இது ஒரு பாயிண்ட். ஆக நேரடி விதைப்பை எந்த அளவுக்கு அதிகப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நமக்கு தன் நீரை சாகுபடி செய்ய முடியும். அதே போல் நாற்று விடும் பருவம், அதாவது விதைக்கும் காலத்தை விவசாயிகள் அவசியம் கண்டுபிடிக்க இது கடைபிடிக்க வேண்டும். குறுவை சாகுபடியை ஜூன் முப்பதுக்குள் நாட்டி விட வேண்டும். ஜூன் ஜூலை மாதம் நாட்டி விட்டால் அறுவடை அக்டோபர் பதினைந்துக்கும் பிறகு, அதாவது வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது மழை வந்து சேதத்தை ஏற்படுத்தும். அதனால் குறுவை சாகுபடியை ஜூன் முப்பதுக்குள் நாட்டி விடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே மாதிரி சம்பா சாகுபடியை ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகு நாட்டி விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜூலை மாதத்தில் ஜூலையிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்து வரை எந்த ரகத்தையும் நாட்டி விடும்படி அல்லது விதைக்கும்படி விதை தவிர்க்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வேளாண்மை இயந்திரங்கள் பராமரிப்பு குறித்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. வேளாண் பொறியியல் துறை சார்பில் நடத்தப்பட்ட முகாமை அமைச்சர் ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். இயந்திரங்கள் மற்றும் ட்ரோன்கள் உதவியுடன் மருந்து தெளிப்பான் பயன்பாடு குறித்து கேட்டறிந்தார். முகாமில் வேளாண் இயந்திரங்கள் பராமரிப்பு குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. கலெக்டர் பிருந்தா தேவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கொடைக்கானலில் தற்போது சீசன் களை கட்டி உள்ளது. பல மாநிலங்களில் இருந்து டூரிஸ்டுகள் குவிந்துள்ளனர். பொதுமக்கள், டூரிஸ்டுகள் அதிகம் கூடும் பகுதியான கலையரங்கம் பகுதியில் பி எஸ் என் எல் அலுவலகம், டூரிஸ்டுகள் தங்கும் விடுதி, உணவகம், பிரதான ஏரி படகு கூடம் போன்றவை உள்ளன. பி எஸ் என் எல் அலுவலகம் அப்சர்வேட்டரி செல்லும் பிரதான ரோட்டின் ஓரத்தில் கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து கழிவுநீர் ரோட்டில் வெள்ளமாக ஓடுகிறது. கழிவுநீர் வாய்க்கால் சுத்தம் செய்யப்படாததால் அடைபட்டு தண்ணீர் செல்ல வழியில்லாமல் ரோட்டில் ஓடுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. மழைக்காலங்களில் கழிவுநீருடன் மழை நீரும் சேர்ந்து ஓடுவதால் டூரிஸ்டுகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் ரோட்டில் நடந்து செல்ல முடியாமல் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். பிரதான ஏரியின் உபரி நீர் பழனி நகரின் குடிநீர் ஆதாரமாக உள்ளதால் கழிவுநீர் கலப்பதால் ஏரியின் நீர் மாசுபடுகிறது. நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ள நிலையில் நகராட்சியினர் உடனடியாக கழிவுநீர் வாய்க்காலை சுத்தம் செய்ய வேண்டுமென பொதுமக்களும் டூரிஸ்டுகளும் வலியுறுத்துகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாணவி ஸ்ரீமதி இறந்தார். நீதி கேட்டு பல போராட்டங்கள் நடந்தன. போராட்டத்தின் போது பள்ளி பொருட்கள் மற்றும் போலீஸ் வாகனங்கள் சூறையாடப்பட்டன. அறுநூற்று பதினைந்து பேர் மீது போலீசார் பதினான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். அவர்கள் அனைவரும் இன்று கோர்ட்டில் ஆஜராக வேண்டுமென சம்மன் அனுப்பப்பட்டது. வழக்கில் தொடர்புடைய ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று ஒரே நேரத்தில் கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் ஆஜரானதால் பரபரப்பானது. வழக்கில் ஆஜரானவர்களுக்கு டோக்கன் வழங்கி குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி கோர்ட் முழுவதும் போலீசின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி ரீனா வழக்கை ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை ஃபாரஸ்டர் கார்த்திகேயன், வயது முப்பத்தி இரண்டு. இவருடன் பணிபுரியும் ஃபாரஸ்ட் கார்டு திவாகர், வயது முப்பத்தைந்து. இருவரும் நேற்று மாலை டூவீலரில் ஊத்தங்கரை டு மத்தூர் சென்றனர். கமலாபுரம் முருகன் கோயில் ஹைவேயில் எதிரே வந்த கர்நாடக அரசு பஸ் டூவீலர் மீது மோதியது. இதில் கார்த்திகேயன் மற்றும் திவாகர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி இறந்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த மத்தூர் போலீசார் உடலை மீட்டனர். விபத்து ஏற்பட்ட காரணம் குறித்து விசாரணை தொடர்கிறது. திருவாரூரில் திமுக மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் ராஜா, நேரு மற்றும் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் உள்ளிட்ட தொண்டர்கள் பங்கேற்றனர். பின்னர் அமைச்சர் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்கள் கூட்டணியில் எந்த மாற்றமும் இருக்காது, நல்லா இருக்கும். அதில் ஒன்றும் இது கூட்டணிலாம் நாங்கள் வந்து கீழே இருக்கிறவங்க தலைவர் பார்த்து முடிவு பண்ணுறது. ஆனால் தலைவர் சொன்னது கூட்டணி எங்கள் கூட்டணி அப்படியே தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். வணக்கம்.
சார், இப்போ சட்டப்பேரவை சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொழில் கட்டண வரி சொல்லியிருந்தீங்க. இந்த கட்டண தொழில் கட்டண வரி இப்போ பல்வேறு வரிகள் வந்து வணிகர்கள் கொடுக்கணும்.
இல்லை, மாண்பு முதலமைச்சர் வந்து ஏற்கனவே சட்டப்பூர்வமாக ஒவ்வொரு முறையும் ஆறு ஒவ்வொரு வருடமும் ஆறு சதவீதம் வரி உயர்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. மனு முதலமைச்சர் கூப்பிட்டு வரியெல்லாம் உயர்த்தக்கூடாது, ஏற்கனவே இருந்த வரியை மட்டும்தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அதை தான் குப்பை வரி இல்லை, வரி உயர்வு இல்லை, வீட்டு வரி உயர்வு இல்லை எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். அதை உரிய முறையில் அரசாணையை வெளியிடுவார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதிகளில் புலி, சிறுத்தை, காட்டெருமை, மான், கேழையாடு, சருகுமான் மற்றும் அரிய வகை வன விலங்குகளும் பறவைகளும் வசிக்கின்றன. காட்டுயிர்களை வனத்துறையினர் பாதுகாத்து வருகின்றனர். கொடைக்கானல் வரும் டூரிஸ்டுகள் ரோட்டோரங்களில் அரிய வகையான வன விலங்குகள் மற்றும் பறவைகளை அவ்வப்போது காண்பது உண்டு. தற்போது வனப்பகுதியை ஒட்டிய ரோட்டோரங்களில் மலபார் அணில்கள், நீலகிரி மந்திகள் தென்படுகின்றன. டூரிஸ்டுகள் இவற்றை ஆச்சரியத்துடன் கண்டு புகைப்படம் எடுத்து மகிழ்கின்றனர்.